ஐயப்ப பக்தியின் அடையாளம் தென்னம்பிள்ளை. தென்னம்பிள்ளை என்பது ஐயப்பனுக்கு அர்ப்பணிக்கப்படும் ஒரு நேர்த்திக்கடன். இதற்கு பல ஆன்மீக மற்றும் சமூக காரணங்கள் உள்ளன. தென்னம்பிள்ளை என்பது மனிதருக்கு இணையாகவே கருதப்படுகிறது. எனவேதான் தென்னை மரத்தை தென்னம்பிள்ளை என்று அழைக்கின்றோம். ஐயப்ப சுவாமிகள் தென்னம்பிள்ளை கொண்டு சென்று அங்கு நடுவதற்கான காரணம் என்னவென்றால், ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு செல்லும் பொழுது எடுத்த உடனேயே கோவிலுக்கு செல்வதில்லை. அங்கு பல இடங்களுக்கு சென்று தான் கடைசியாக சபரிமலைக்கு சென்று சுவாமியை தரிசிக்கின்றனர். கொடி இடைப்பட்ட நேரங்களில் வரும் இடங்களில் தன்னுடைய மனம் தடுமாறாமல் இருக்கவும் தென்னம்பிள்ளையுடன் கொண்டு செல்லப்படுகிறது. தென்னம்பிள்ளையுடன் கொண்டு செல்வதால் தீய குணங்கள், தீய எண்ணங்கள் எல்லாம் அகற்றப்படுமா. மேலும் தென்னம்பிள்ளையை கோயிலில் நடுவதால் அவர்கள் மறுபிறவி எடுக்கவும் வாய்ப்பு இருக்கிறதா? அதே போன்று யார் வேண்டுமானாலும் தென்னம்பிள்ளை கொண்டு செல்லலாமா என்றால் அதுதான் இல்லை. பதினேழு வருடங்கள் மகர ஜோதியை பார்த்து பதினெட்டாவது வருடம் மட்டுமே இந்த தென்னம்பிள்ளையை கொண்டு செல்ல வேண்டும். அதாவது பதினெட்டு ஆண்டுகள் குருசாமி என்று அழைக்கப்படுபவர். மேலும் இந்த தென்னம்பிள்ளையை கொண்டு சென்றாலே அவர்கள் குருசாமி என்று மக்கள் அடையாளப்படுத்திக் கொள்வார்கள். இதனால்தான் பதினெட்டாவது வருஷம் அவர்களுடன் விபூதியும் எடுத்துச் செல்வார்கள். ஏனென்றால் பக்தர்கள் அனைவரும் குருசாமி காலில் விழுந்து வணங்குவதும் அவர்களுக்கு திருநூர் வைப்பதும் வழக்கம். முதலாண்டு செல்பவர்கள் கன்னிச்சாமி, அவர்களுக்குள் ஐயப்பனே குடியிருப்பார். அதே போல் பதினெட்டாவது வருடம் செல்பவர் குருசாமி, அவரிடம்தான் அனைவரும் மாலை போட்டுக் கொள்வார்கள். மேலும் குருசாமிதான் இருமுடியும் இறக்கி வைப்பார். கன்னிசாமிகளுக்கு அந்த அளவிற்கு குருசாமி என்பவர் ஐயப்பனாகவே பார்க்கப்படுகிறார். தென்னம்பிள்ளை என்பது பக்தரின் பக்தியின் அடையாளமாகும். இது ஐயப்பனிடம் முழு மனதாக அர்ப்பணிக்கப்படும் ஒரு நேர்த்திக்கடனாகும். தென்னம்பிள்ளையை அர்ப்பணிப்பதன் மூலம் பக்தர்களின் பாவங்கள் நீங்கி மனம் தூய்மை அடையும் என நம்பப்படுகிறது. தென்னம்பிள்ளையை அர்ப்பணிப்பதன் மூலம் ஐயப்பனிடமிருந்து வரம் பெறலாம் என்ற நம்பிக்கையும் பக்தர்களிடம் உள்ளது. சபரிமலை யாத்திரை என்பது பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து வரும் ஒரு பழக்க வழக்கமாகும். இதில் தென்னம்பிள்ளையை எடுத்துச் செல்வது ஒரு முக்கியமான பகுதியாகும். மேலும் இந்த தென்னம்பிள்ளை எடுத்துச் செல்லும் குருசாமியிடம் பக்தருடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும், அதாவது காணிக்கை நீங்கள் செலுத்துபவராக இருந்தாலும் சரி, வேறு பொருட்கள் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, குருசாமி கையில் கொடுத்து அங்கு ஐயப்பனுக்கு செலுத்தச் சொல்லி அனுப்பலாம். மேலும் பிள்ளை வரம் வேண்டுபவர்களும் இந்த தென்னம்பிள்ளை கொண்டு செல்லும் குருசாமியிடம் வேண்டிக் கொண்டு திருநீர் இட்டுக் கொள்ளலாம். மேலும் காணிக்கையும் செலுத்தலாம். தென்னம்பிள்ளையில் அனைத்தும் நமக்கு பயனளிக்கக்கூடியது. மேலும் மறுபிறவி எடுப்பதற்காகவே தென்னம்பிள்ளை கோயிலில் நடப்படுகிறது.